Good evening friends, இது உங்கள் Friends Police Academy. இன்றைக்கி வந்து 11th எக்கனாமிக்ஸில் தமிழ்நாட்டு பொருளாதாரம் அப்படின்ற டாபிக் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். வெறும் புக் பேக் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், எல்லா வீடியோஸும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நமது பயிற்சி மையம் சார்பில் TNUSRB SIக்காக 2020 அப்படின்ற டெஸ்ட் பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போடக்கூடிய முதல் 100 மாணவருக்கு current affairs material, current affairs டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காம்போவாக கொடுத்துருவாங்க. மொத்தம் 45 டாபிக் 14 தேர்வுகள் நடக்கும். இது முழுக்க முழுக்க ஆஃப்லைன் தான். நீங்கள் டெஸ்ட் பேஜ் வந்து ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்போவாக கொடுத்துருவாங்க. சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துலாம். இது வந்து பள்ளி பாடப்புத்தகத்தில் புத்தக பின் வினாக்கள். ஓகேங்களா? உடல்நல குறியீட்டில் தமிழ்நாடு எந்த மாநிலத்திற்கு மேலாக உள்ளதுன்னா குஜராத். ஓகேங்களா? முதல் இடத்துல கேரளா, ரெண்டாம் இடத்துல பஞ்சாப், மூணாம் இடத்துல தமிழ்நாடு இருக்குது. பாலின விகிதத்தில் தமிழ்நாட்டின் தரம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடம். ஓகேங்களா? தமிழ்நாடு எதில் வளமானதுன்னா மனித வளத்தில் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? நீர்ப்பாசன முக்கிய ஆதாரம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கிணறுகள் தான். பின்னலாடை உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா அதிகம் திருப்பூர். கீழ்கண்டவற்றில் தவறான இணை வந்து பார்த்திங்கன்னா வீட்டு ஜவுளி தயாரிப்பு ஈரோடுன்னு இருக்கிறது தான் தவறு. ஓகேங்களா? ஒருவேளை மஞ்சள்னு கொடுத்துருந்தா கூட அது சரி. சரிங்களா? கீழ்கண்ட நகரங்களில் எதில் அதாவது பன்னாட்டு விமான நிலையம் இல்லை அப்படின்னா தூத்துக்குடியில் மட்டும்தான் பன்னாட்டு விமான நிலையம் இல்லை. மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை 4 இடத்துல இருக்குது. ஓகேங்களா? பயிர் உற்பத்தியில் எந்த பயிரை தவிர தமிழ்நாடு முன்னிலையில் இருக்குன்னா ஏலக்காயை தவிர மிச்சம் எல்லாத்துலையும் முன்னிலை. ஓகேங்களா? எந்த பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பு பயன்படுத்தப்படுகிறதுனா நெல். ஓகேங்களா? நீங்கள் புக் பேக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்டில் டவுன்லோட் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சரோடய வந்துடும் கீழே. சரிங்களா? அடுத்தது எந்த பயிர் உற்பத்தியாக அதிக பரப்புனா நெல். எழுத்தறிவு விகிதம் அதிகம். தமிழ்நாட்டின் தரம் வந்து பார்த்திங்கன்னா எழுத்தறிவு விகிதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8வது இடத்துல இருக்குது தமிழ்நாடு. இது எல்லாமே 2011 கணக்கெடுப்பு. சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான முதலீடு வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டில் எம்மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகம் வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில். எம்மாவட்டத்தில் குறைந்த பாலின விகிதம் வந்து குறைந்த குழந்தைகளுடைய பாலின விகிதம் குறைவாக இருக்குது வந்து பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டம். எந்த யூனியன் பிரதேச பாலின விகிதம் அதிகமாக இருக்குன்னா பாண்டிச்சேரியில் பாலின விகிதம் அதிகம். தமிழ்நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி அதிக பங்கு வகிப்பது வந்து பணிகள் துறை தான், அது சேவைத்துறைன்னு சொல்லுவாங்க. மனித வளர்ச்சி குறியீட்டின் தமிழ்நாட்டினுடைய தரம் வந்து பார்த்திங்கன்னா 3. ஓகேங்களா? நீங்கள் பழைய புத்தகம் வச்சுருந்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து 7ன்னு இருக்கும், அதை மாற்றிக்கோங்க. சரிங்களா? இது அப்டேட்டட் புக். ஓகேங்களா? மற்ற எல்லா ஆன்சரும் அப்படியே தான் இருக்குது, சேமாக தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது ஸ்பிக்கு எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடியில். ஓகேங்களா? TICL அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரி பூங்கா. இது சென்னை தரமணியில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையமாக கொண்டு இயங்குது. ஓகேங்களா? சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாடு இந்தியா அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையாவது இடத்துல இருக்குன்னா 3ஆம் இடத்துல. ஓகேங்களா? சிமெண்ட் உற்பத்தி நிறுவனங்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்குது. சிமெண்ட் உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் முதல் இடத்துலையும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மகாராஷ்டிரா, மூன்றாம் இடத்துல தமிழ்நாடு இருக்குது. சிமெண்ட் ஆலைகள் அதிக எண்ணிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்குது. ஓகேங்களா? சிமெண்ட் உற்பத்தி அப்படின்னு கேட்டால் 3ஆம் இடம், சிமெண்ட் ஆலைகளோட எண்ணிக்கைன்னு கேட்டால் 2ஆம் இடம். தென்னக ரயில்வேயின் தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அவ்வளோதான். இதை தாண்டி அதுமாதிரி இந்த டாப்பிக்கில் அவ்வளோதான் இருக்குது. தமிழ்நாடை பற்றினால பார்த்துட்டோம். அடுத்த நமது பயிற்சியம் சார்பில் தொடங்கப்பட்ட டெஸ்ட் பை இணையு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருந்த மட்டும் கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சு இமீடியட் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.